வணக்கம். ஆஸ்ட்ரோஜன் நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த நம்பர் எழுதிக்கோங்க, இந்த உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், இந்த பேப்பரில் எழுதிட்டு இது பண்ணுங்க சால்வ் ஆகிடும்ன்ற மாதிரி எல்லாமே பெருசான பூஜை, ருத்ராட்சி, ஜெம் ஸ்டோன்ஸு, டேரட் கார்டு என்ன இல்லைன்னா என்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அது ஜோதிடத்தில் இல்லை. ஸோ நீங்கள் வந்து இங்கே புருஹத் பராசர ஓர சாஸ்திரம் அந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் பார்த்தா அங்கே வந்து வெறும் உங்களுக்கு வந்து மந்திர ஜபம், தானம் அது மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்படி நாம பார்க்கணும். ஸோ இது நீங்களே பண்ணிக்கலாம். இது இங்கே நீங்கள் போயிட்டு எங்கேயோ பூஜை பண்ணணும், அதுக்கெல்லாம் செலவு பண்ணுற ஒரு தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜோதிடம் வந்து இப்போ ஆன்மீகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நீங்கள் வந்து எந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இருக்குது. நீங்கள் எப்போ கார் வாங்குவீங்க, வீடு கட்டுறீங்க, இது எல்லாமே செகண்டரி. ஸோ இது பார்க்குறதுக்காக இது என்ன இருக்குது. இப்போ ஜோதிடம் என்ன சொல்கிறதுன்னா மூணு வகையான கர்மங்கள். எப்படின்னா கிரியாமான கர்மம், சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கர்மத்தினால தான் நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இந்த வாழ்க்கையில் வந்து அது எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. அந்த சில கொஞ்சம் தான் கண்ட்ரோல் இருக்குது நமக்கு நம்மோட கர்மத்தினால. ஸோ அந்த கண்ட்ரோலுக்காக நாம் சில மந்திர ஜபம் இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ எப்படின்னா மழை வந்துட்டு இருக்கு, ஆனால் அந்த அது அது நாம் தடுக்க முடியாது. ஆனால் ஒரு அம்ப்ரெல்லா நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். அது வந்து நாம் நமக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், அதுதான் இம்பார்ட்டன்ட் இங்கே. ஸோ இதனால் என்னன்னா நிறைய பேர் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் நம்பாதீங்க. ஸோ நீ உண்மையான ஜோதிடம் என்ன இருக்குது அது மட்டும்தான் நீங்கள் நம்பணும். லக்னத்துலேருந்து ராசிலேருந்து எல்லாமே ஜாதகம் பார்த்து நாமே அந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். அது கொடுக்கணும்னா ரொம்ப டைம் வேணும். ஸோ அதுக்காக நீங்கள் இங்கே கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நான் பார்த்து டீட்டெயிலாக பார்த்து உங்களுக்கு நான் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். சரி, இப்போ நாம் ராசி பலன் பற்றி பார்க்கலாம். துலா ராசியில் பிறந்தவருக்கு வந்து அக்டோபர் மந்தில் இருக்கிற ஒரு நல்ல விஷயம் பற்றி நாம் பார்த்தா அங்கே வந்து ராசியாதிபதி சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. லாபஸ்தானத்தில் இருக்கிறவருக்கு வந்து கண்டிப்பாக அவருக்கு ஃபைனான்சியல் கெயின்ஸ் கொடுக்கும். ரெண்டாவது வந்து இந்த சுக்கிரன் வந்து லக்ஸுரிஸு, வெஹிக்கல்ஸு, கம்ஃபர்ட்ஸ்க்கு காரகன். ஸோ இந்த சுக்கிரனுக்கு வந்து அவ்வளவு காரகத்துவம் இருக்குது. ஸோ நீங்கள் உத்தரகாலாமிர்தம் அந்த புத்தகத்தை பார்த்தா அங்கே வந்து காளிதாசன் வந்து நிறைய காரகத்துவங்களை பற்றி பேசியிருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து இது வந்து ரொம்ப ஃபைனான்ஷியலாக சக்ஸஸ் கொடுக்குற ஒரு டைமு, ஃபைனான்ஷியலாக ப்ரோக்ரஸ் கொடுக்குற ஒரு டைமுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து ராசியில் வந்து செவ்வாய் இருக்கும்போது அவருக்கு வந்து கல்யாணம் நடக்கிற வாய்ப்பு, என்கேஜ்மெண்ட் நடக்கிற வாய்ப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு லைஃப் பார்ட்னர் மீட் பண்ணுற ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது துலா ராசியில் பிறந்தவருக்கு வந்து. ஆனால் ஃபைனான்ஷியலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஃபைனான்ஷியலாக ஏதாவது ஒரு ஒரு இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்லதில்லை. எதுக்குன்னா 12th ஹவுஸில், அது வந்து செகண்ட் ஹவுஸில் இருக்கிறது. எப்படின்னா எப்போ இந்த வியாதிபதி வந்து திவ்யாதிபதி ரெண்டு ஒரு கிரகங்களுக்கு வந்து சம்பந்தம் வந்தால் அவர் வந்து ஃபைனான்ஷியலில் சக்ஸஸ் இருக்காது. அது நல்ல டைம் கிடையாது. நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா, இப்போது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தால் அது வந்து அவ்வளவு நல்ல டைம் பீரியட் இல்லை. எப்படின்னா அந்த மாதிரி ஒரு டைம் இருக்கணும். ஒரு இப்போ துளாராசிக்கு வந்து சதுர்த்தாதிபதி வந்து சாட்டர்ன் வந்து ஒரு நல்ல பிளேஸில் இருந்தால் அவருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லேயே ரொம்ப கெயின்ஸ் இருக்கும், சக்ஸஸ் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி ப்ரோக்ரஸ் இல்லை. நெக்ஸ்ட் விஷயம் வந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற ராகு. இந்த ராகு வந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது கிடையாது. எப்படின்னா இந்த சந்தானத்துக்காக அது நல்ல டைம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார் இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவர் இன்டர்வியூஸுக்கு ட்ரை கொடுத்துட்ருக்கீங்களோ, இது நல்ல டைம் கிடையாது. கண்டிப்பாக இது வந்து ஒரு நெகட்டிவான டைம். இது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த துளாராசியில் பிறந்தவர் வந்து சிவன் கோயிலுக்கு போகணும். நிறைய இப்போ எப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் போனால் அங்கே வந்து சுக்கிரனுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு மந்திரம் கிடைக்கும் உங்களுக்கு, பீஜ மந்திரம். அந்த அந்த மந்திரம் சொன்னாலே போதும். இதுக்காக பெருசான பூஜை ஹோமம் எல்லாம் பண்ணுற தேவையில்லை. சில பேர் வந்து நீங்கள் டைமண்ட் ரிங்காக மாதிரி போட்டுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே ஜோதிடத்தில் இல்லை. இப்படி எப்படின்னா புருஹத் ஜாதகத்தில் வரமஹீரா சொல்லுகிற விஷயம் வந்து ஸ்டோன்ஸ் பற்றி இருந்தாலும் கூட அது இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கிற இப்போ சொல்லிட்டு இருக்கிற ரெமெடிஸ் மாதிரி இல்லை. எதுக்குன்னா ஸ்டோன்ஸ் பற்றி இன்ஃபர்மேஷன் இருக்குது, ஆனால் அந்த ரிங்காக போட்டுக்கணும், அது வந்து அந்த கழுத்தில் போட்டுக்கணும், இந்த மாதிரி எல்லாமே ரெமெடிஸ் அங்கே கிடையாது. சரிங்களா? இன்னொரு இம்பார்ட்டண்ட் விஷயம் என்னென்னா, நவம பாவத்தில் இருக்கிற குரு கிரகம் பற்றி அது வந்து 19th வந்து டிரான்ஸ்லேட் ஆகிடும். அந்த கிரகத்தினால உங்களுக்கு வந்து கரியரில் நிறைய பாசிட்டிவ் சேஞ்சஸ் இருக்கும். எப்படின்னா உங்கள் ப்ரொமோஷன் கிடைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு புதுசான ஒரு ஜாப் வாய்ப்பு உங்கள் தேடி வரலாம். ஸோ இந்த மாதிரி சான்சஸ் எல்லாமே துலா ராசியில் பிறந்தவருக்கு இருக்குது.